ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா 74 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவுங்க. இதை மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள். என்னென்னா, ஸோ ParamaSivan எப்படிங்க சிவனுக்கு பேர் வந்தது? ஸோ நம்மளுடைய பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் எல்லாமே பார்க்கக்கூடிய ஒரு படைப்பு வந்து பார்த்திங்கன்னா அதுதாங்க பரமசிவன்ற பொருள். உண்மையாலுமே சொல்கிறேன், இவ்வுலகில் எல்லா பிரபஞ்சத்தையும் நிலைநாட்டி நம்ம தமிழர்கள் இந்தியர்கள் வந்து கொண்டாடப்படுகின்ற ஒரே தினம் கார்த்திகை தீபம் தான். ஸோ இந்த கார்த்திகை தீபம் நன்னாளில் இன்னொரு ஸ்பெஷலாக இருக்குது, முருகப்பெருமானுடைய பிறந்தநாள். ஸோ இந்த முருகப்பெருமானுடைய பிறந்தநாள் அன்றும் இதுவும் ஒரு ஸ்பெஷலுங்க. சிவனையும் கும்பிடுவோம், முருகனையும் கும்பிடுவோம். இதுக்கு மேலே இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஸோ இந்த சிவன்லேயே வந்து பார்த்திங்கன்னா படைப்பு, தென் காக்கும் தெய்வம், தென் அழிக்கும் தெய்வம், மாற்றி அமைக்கக்கூடிய தெய்வம், நமக்கு எல்லா அருளையும் காட்சியளிக்கக்கூடிய ஒரு தெய்வீகம் வந்து பார்த்திங்கன்னா சிவன் தாங்க. சிவன் இல்லாமல் சக்தி இல்லை, சக்தி இல்லாமல் சிவனும் கிடையாது. சிவனும் சக்தியும் சேர்ந்தாதான் நம்ம உலகத்தில் பிரம்மஜத்தை வந்து நாட்டி எல்லா மனிதர்களுக்கும் பக்தர்களுக்கும் அருள் காட்சியை கொடுக்கறது தாங்க கார்த்திகை தீபம். இந்த கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் டேல உங்கள் வீட்டில் விளக்கேற்றி கொண்டாடி மகிழ்வித்து எல்லாரையும் வந்து பார்த்திங்கன்னா பிரகாசமான ஒரு முழு நிலவு பிரகாசமாக ஜொலிக்கிற மாதிரி இந்த உலகத்தையே வந்து ஜொலிக்கக்கூடிய இந்த திருநாளில் விளக்கை ஏற்றுவதற்கு ஒரு ஸ்பெஷல் இருக்குது. என்னென்னா பரணி தீபம்னு சொல்லுவாங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா 6 மணிக்கு மேலே thiruvannamalai யில் வந்து தீபம் ஏற்றின பிறகு நம்ம வீட்லேயும் உடனடியாக தீபம் ஏற்றி வழிபடுவாங்க. இதில் சிறப்பு என்னென்னா, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நோய் நொடி இல்லாமல் இருக்கலாம். ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா செல்வ செழிப்போடு இருக்கலாம். எல்லா வல்ல திரு சௌகாரியமான எல்லா செல்வத்தையும் பரம்பொருள் எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் கார்த்திகை தீபம். இந்த கார்த்திகை தீபமில் ஃபஸ்ட் டே இல்லைங்களா? ஸோ டுமாரோ வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் டே தான். ஸோ அந்த வந்து நெக்ஸ்ட் பதிவில் வந்து உங்களுக்கு share பண்ணுறேன். இதன் இன்னொன்று சொல்லட்டுங்களா, சிவன் ஏன் வந்து பொருள் வந்தது தெரியுங்களா? இந்த சிவன்ற பெயர் பொருள் எதுக்காக வந்ததுன்னா, மங்களகரமாக சாதகமான தென் கருணை உள்ள மற்றும் அமைதியை அளிப்பவர் சிவன்.
ParamaSivan எதுக்கு பேர் வந்ததுன்னா, பிறப்பு இறப்பு இது ரெண்டையும் வந்து படைப்புன்றதுனால தான் ParamaSivan என்ற பேர் வந்தது. இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஸோ நம்ம சிவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா மனைவிகள் வந்து பார்வதி மட்டும் தான் நினச்சிட்ருக்கோம். ஆனால் உமா, சதி, பார்வதி, துர்கா, காளி, ஸோ இவங்க எல்லாருமே வந்து மனைவிகள் தான். ஸோ சிவனோட பிள்ளைகள் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர், இன்னொன்று முருகப்பெருமான். ஸோ முருகப்பெருமானுக்கு இன்னைய டே என்ன ஸ்பெஷல்னா, இன்றைய தினத்தில் பிறந்ததனால் அவர் வந்து ஸ்பெஷல். கார்த்திகை தீபம் அன்னைக்கு பிறந்ததுனால அவருக்கு வந்து முருகப்பெருமானுக்கும் ஸ்பெஷல் டே இது பிறப்பு இல்லைங்களா? ஸோ அதனால் ஸ்பெஷல். நம்மளுடைய பிறப்பு இறப்பு முதல் எல்லாமே எல்லாமே பண்ணக்கூடிய 5 விஷயங்கள்: படைத்தல், காத்தல், அழித்தல், அருள் கொடுத்தல், தென் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எல்லாமுமாக வழங்கக்கூடிய ஒரு அருள் காட்சியை கொடுக்கக்கூடிய இந்த தீப ஒளி காட்சி தாங்க சிவனுடைய காட்சி. இந்த தீபத்தில் சிவனோட காட்சியை பார்க்கறதுக்கு பல்லாயிரம் கோடி பக்தர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். தென் நேரடியாக thiruvannamalai க்கு சென்று மழையின் காரணமாக கூட பொருட்படுத்தாமல் அம்பர்லா கொடை பயன்படுத்தி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த தீப காட்சி பார்க்கறதுக்காக. சில பேர் வந்து வீட்டிலேயே லைவ் காட்சி, அதாவது அங்கே நடக்கிற லைவாக வந்து விசிட் பண்ணி டிவி சேனல் முன்னாடி எல்லாரும் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. எத்தனை 1500 மீட்டர் துணியில் வந்து பார்த்திங்கன்னா நெய் தடவி தீபம் ஏற்றுவதற்கான சிறப்பான பூஜையை வழி நடத்தி வந்துட்டுருக்காங்க. ஸோ மிக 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 சிறப்பான டேங்க. அதனால் இந்த நாளில் அனைவரும் கொண்டாடி அகல் விளக்கேற்றி பிரகாசமாக வாழ, ஒளிமயமான எதிர்காலம் துவங்க, முழுவதும் முழு நிலவாகவும் அதாவது எல்லாம் அருளும் வந்து வணங்குவதற்காக சிவபெருமான் காட்சி காத்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த கண்கூடா காட்சி பார்த்து கண்டுகளிக்கவும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்கள் சுகன்யா. என்னுடைய ஆடியன்ஸ் எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா சிவன் பக்தர், அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் டே இல்லைங்களா? எல்லாருக்கும் சிவன் அருளால் உங்களுக்கு அருள் புரிய வாழ்த்துக்கள். நன்றி கூடி விடைபெறுகிறேன். உங்கள் சுகன்யா.